காகம். வானத்தில் கழுகு பறந்து கொண்டே இருந்து இருக்கின்ற பொழுது அதன் பின்னாலேயே காகமும் அதை துரத்தி கொண்டே போய் அதை கொத்தி கொத்தி சீண்டி கொண்டே இருக்கும். ஆனால் கழுகு பதிலுக்கு சீண்டாது, கொஞ்சம் மேலே போகும். திரும்பவும் காகம் தொட தொடர்ந்து செய்யும், திரும்ப கழுகு மேலே போகும். இப்படியே போய்கொண்டிருக்கும் பொழுது கழுகு உயரமான இடத்திற்கு சென்ற பிறகு காகத்தால் அங்கே மேலே செல்ல முடியாது, மூச்சு இறைக்கும் அல்லது அங்கிருந்து கீழே விழுந்துவிடும். அதுபோலத்தான் நம்மை யாராவது சீண்டினால் நாம் அதை பொருட்படுத்தாமல் நாம் அவர்களை விட்டு மேலே மேலே போய்க்கொண்டே இருப்போம். ஓரளவுக்கு அவர்கள் நம் கூடவே வருவார்கள். வந்தாலும் ஒரு இடத்தில் அவர்களால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்த பொழுது தன்னால் நம்மை விட்டு விலகி சென்று விடுவார்கள். ஆகவே நமக்கு யாராவது துன்பம் விளைவித்தால் பதிலுக்கு நாம் என்றும் செய்ய வேண்டாம். அதை கண்டுகொள்ளாமல் நாம் அவர்களுக்கு மேலேயே போய்க்கொண்டே இருப்போம். அந்த துன்பம் நம்மை எதுவும் செய்யாது. நமக்கு துன்பம் செய்தவர்கள் தானே இறங்கி போய் விடுவார்கள். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்பில் நாளை பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.